ஜப்பானில் அடுத்தடுத்து இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கமானது முதல் முறை 6.9ஆகவும் இரண்டாவது முறை 7.1ஆகவும் பதிவாகியுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. தீவு நாடான ஜப்பான் நிலநடுக்கம் அதிகம் ஏற்படக்கூடிய இடத்தில் பூகோள ரீதியாக அமைந்துள்ளது. இதனால் அங்கு ஆண்டுக்கு சுமார் 1500 நாட்கள் நடுக்கங்கள் ஏற்படுகின்றன. ஜப்பானில் உள்ள வீடுகளும் இதற்கு ஏற்றவாறுதான் கட்டப்பட்டுள்ளது. சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் அங்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படும் போது அங்கு கடுமையான பாதிப்பு நிகழ்வதுண்டு. இந்த ஆண்டு துவக்கத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 260 பேர் உயிரிழந்தனர். கடந்த ஜனவரி மாதத்தில் முதல் 10 நாட்களில் மட்டும் சுமார் 1300 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இன்று ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஜப்பானின் தெற்கு பகுதியில் உள்ள கியாசு பகுதியில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 6.9ஆக பதிவானது. இரண்டாவது ஏற்பட்ட நிலநடுக்கமானது 7.1ஆக பதிவானது. இதனால் அங்குள்ள கட்டிடங்கள் குலுங்கின. அங்குள்ள நேரப்படி மாலை 4 மணியளவில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் பதறி அடித்துக் கொண்டே தெருவுக்கு ஓடி வந்தனர். வீடுகளை விட்டு வெளியேறினர். சில இடங்களில் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. எனினும் இதுவரை நிலநடுக்கத்தால் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டது என்ற தகவல் வெளியாகவில்லை. நிலநடுக்கம் பற்றி புவியியல் மையம் கூறுகையில், அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட நிலநடுக்கங்களால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தென்மேற்கு ஜப்பானிய தீவுகளான கியூஷு மற்றும் ஷிகோ பகுதி மக்களுக்கு இந்த எச்சரிக்கையானது விடப்பட்டுள்ளது. மக்கள் கடற்கரை அருகே செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஏற்கனவே கடந்த 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம்தான் ஜப்பான் வரலாற்றில் மிக மோசமான நிலநடுக்கங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் 9ஆக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் சுமார் 18,000 மக்கள் உயிரிழந்தனர். ஜப்பானில் புகுஷிமா அணுமின் நிலையமும் சேதமடைந்தது. 112 பில்லியன் டாலர் அளவுக்கு கடுமையான பொருளாதார இழப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.